பெண்களுக்கு ரூபாய் 50,000 உதவித்தொகை யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிப்பது எப்படி? தமிழ்நாடு அரசு பெண்களின் முன்னேற்றத்திற்கு பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பெண்களுக்கு ரூபாய் 50,000 உதவித்தொகையாக வழங்கும் திட்டத்தை சமீப காலமாக அறிவித்தது. அதன்படி கடந்த ஜூன் மாதம் 21ஆம் தேதி சமூக நலத்துறை சட்டமன்றத்தில் வெளியிட்டிருந்த அறிவிப்பில் கைம்பெண்கள், நலவாரியத்தில் பதிவு செய்த கைம்பெண்கள், கணவரால் கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்ற நலிவுற்ற பெண்கள், பேரிளம் பெண்களில் இருந்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள 200 பயனாளிகளுக்கு ரூபாய் 50,000 உதவித்தொகையாக வழங்கப்படும் என அறிவித்தது. இந்த ரூபாய் 50,000 கொண்டு நடமாடும் உணவகங்கள், பழங்கள் மற்றும் காய்கறிகள், சிற்றுண்டி கடைகள், நடமாடும் பழச்சாறு கடைகள், சலவை கடைகள் போன்ற சுயதொழில் செய்யலாம் என அறிவித்திருந்தது. இதற்காக மொத்தம் ரூபாய் 1 கோடி செலவில் மானியம் வழங்கப்படும் எனவும் அறிவிப்பு வெளியாகியிருந்தது. இதற்கான ஒப்புதல் எல்லாம் பெறப்பட்டு தற்போது பயனாளர்கள் திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்கலாம் என அரசு அறிவித்துள்ளது. இதற்கான விதிமுறையையும் அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த திட்டத்தில் மானியம் பெறுபவர்கள் 25 வயது முதல் 45 வயதிற்குட்பட்டவராக இருத்தல் வேண்டும். வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 1,20,000த்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஒருவர் ஒரு முறை மட்டுமே மானியம் பெற தகுதியானவர் என்று அறிவித்துள்ளது. அதேபோல் மானியத்தை பெற விண்ணப்பத்துடன் கைம்பெண், கணவனால் கைவிடப்பட்டவர், நலிவுற்றவர், ஆதரவற்றவர் மற்றும் பேரிளம் பெண் என்பதற்கான சுய அறிவிப்பு சான்று, வருவாய் சான்று, குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், தற்போது வசிப்பிட முகவரிக்கான சான்று ஆகியவற்றை இணைத்து மாவட்ட சமூக நல அலுவலரிடம் வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.